பேசாதே அர்ஜுனா.
மாமா,
எதிரோ நிற்பவனோ கற்பக ரதமேறி நிற்கும் கர்ண மகாராஜன்.
உண்மைதான்.
அவனை பார்த்தால் உன் அண்ணன் போல் தோன்றுகிறதா?
என்னுடைய தங்கை போல் இருக்கிறது.
ஆஹா, அப்படியா?
அதனால்
மரணத்தை கண்டு அஞ்சுகிறாய். மரணம் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா?
மாமா,
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணமெய்தாது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். புரிகிறதா?
மாமா,
புண்ணியம் இதுவென்றே உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே தாக்கினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுகண்ணின் கைவன்மை எழுகு இக்களம் எல்லாம் சிவக்க வாழ.
மாமா,
பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஸ்கிருத்த தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
மாமா,
அர்ஜுனா, இந்த மார்பதக்கம் உங்களுடைய மகுடமாகப்பட்டது கைமாறிவிட்டால் காசாக கரியாகிவிடும். அதனால் உங்களிடம் வேறு ஒன்றை கேட்கலாமா?
அதனால் என்ன தர்மம் கேட்க போற பிராமணா?
நீங்கள் இதுவரை செய்த அனைத்து தர்மத்தையும் எனக்கு தாரை வார்த்து கொடுத்தால் உங்களுடைய புகழாகப்பட்டது காலம் உள்ளவரை பறைச்சாற்றப்படும்.
கர்ணன் செய்த தர்மம் உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் இந்த தர்மத்தை நான் எள்ளும் தண்ணியாக தாரவாத்து கொடுக்க வேண்டுமா?
ஆமாம் கர்ணா.
பிராமணா, எள்ளும் தண்ணியும் தாரவாத்து கொடுக்க வேண்டும் என்றால் எள்ளு வேணும், அதற்கு தண்ணி வேண்டுமே.
ம் ம் அப்படியா? தண்ணீர் வேணும் என்று கேட்கிறீர்கள். உங்களுடைய ஆள்காட்டி விரலை இல்லையோ, உங்களுடைய கட்டை விரலை உங்கள் நாவில் வைத்தால் நீராகப்பட்டது சுரக்கும், அதற்கு தண்ணியாகப்பட்டது கிடைக்கும்.
அப்படி என்றால் இதோ எள்ளாகப்பட்டது நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த அம்பை பிடிக்கினால் குருதி என்று சொல்லக்கூடிய ரத்தம் வரும்.
ம்
அதையே தண்ணியாக நினைத்து நான் செய்த தர்ம தேவதையை உங்களுக்கு நான் தாரவாத்து கொடுக்கின்றேன்.
ஆகட்டும்.
பிராமணா, நம்பிய துரியனுக்கு என் உயிரை எது நான் கொடுத்தேன்.